இந்த அவர் வந்துட்டோம்.
சரி. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you, thank you. Okay, இருங்க, இந்த இது அந்த புஷ்பா எடுப்பா, புஷ்பா எடு. ஒரு புஷ்பா எடு. ஒரு நிமிஷம் சுமதி சுத்தி கொடு. உருட்டி உருட்டி கொடு. அது
திரும்பிங்க, திரும்பி திரும்பி வாங்க.
திரும்பி வாங்கிக்கோ. இதை எடுத்துக்கோங்க அம்மா, சுமதி.
அங்க வாங்கி எடுத்துக்க சொல்றாரு.
இதை உள்ள போடு.
வாங்கி வைக்கவா? இருங்க, கொடுங்க, அது கீழே வைக்க வச்சிடுறேன், கையில வச்சிடுறேன்.
இப்போ வீடியோ இப்போ மைக் வேணுமா?
மைக் ஏறுமா? இருக்கு இருக்கு, அப்புறம் கனெக்ட் பண்ணிக்கிறோம்.
அது மைக் கனெக்ட் ஆயிடுச்சா? இப்போ சரி சரி. இப்போ ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். இப்போ நான் வந்து என்னோட ஸ்டூடெண்ட் கிட்ட இதை வந்து நான் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னேன். மா, நான் வந்து பண்டரிபுரம் போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறேம்மான்னு. போன தடவை என்னுடைய ஸ்டூடெண்டா நான் பத்ரிநாத் போகணும்னு சொன்னேன். அதுக்கு எல்லாமே எனக்கு இது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நானே இதை வந்து என்னோட ஆன்மீக செலவுக்காக போயிட்டு வந்து நான் என்னென்ன பண்ணேன், என்ன வீடியோலாம் போடுறேன் பாருங்க. எனக்கு பண்டரிபுரம் போனால் ரொம்ப ஆசை. ஆனால் குருவாயூரப்பன் என்ன சொல்கிறாரு, நீ வந்து இதை மாதிரி சொல்லி கொடுத்து அதான் ஏதாவது வந்துச்சுன்னா அதை எடுத்துட்டு நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த ஆன்மீக பயணத்துக்காக நீங்கள் கொடுக்கறத நான் யூஸ் பண்ணிப்பேன்.
சரி பண்றேன், வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
இருக்கட்டுமா.
இதை வாங்கிக்கோங்க. தீர்க்க சுமங்கலி, நோய் நொடி இல்லாம நல்லா தீர்க்க சுமங்கலியா, ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம் இதெல்லாமே இருக்கணும்.
அதுதான் வேணுமாமி. அவர் கூட வாழ்ந்துட்டு போனா.
அஷ்மின் பராத் எல்லாமே சொல்லுங்க. அஷ்மின் பராத்மன் அனுபாத்ம கல்பே ஸ்வமித முத்தாபித பத்ம யோனிஹி.
அஸ்மின் பராத்மன் அனுபாத்ம கல்பே துமித முத்தாபித பத்ம யோனிஹி அனந்த பூமா மம ரோகராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு.
பை கொடுங்க. அனந்த பூமா மமரோகராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. ஒரு ஒருத்தருக்கும் இந்த பாட்டு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குமா. அதை புஷ்பா இருந்தா
அனுபாத்ம கல்பே துமித முத்தாபித பத்ம யோனிஹி அனந்த பூமா மம ரோகராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு.
எல்லாமே பிடிச்சிதான் இருக்கணும்.
நான் இப்ப இதையும் வச்சுக்கேன்.
கீழே வச்சுக்கணும். பார்த்து பார்த்து இது விழப்போகுது.
நான் வைக்கிறேன் சார்.
அது கூட வச்சிருமா, கீழே வச்சிருமா, அப்படி வச்சிரு.
அனுபாத்ம கல்பே
ஸ்வமித முத்தாபித பத்மயோனிஹி அனந்த பூமா மம ரோகராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you so much. Thank you.
எங்களால் முடிஞ்சது. நீங்கள் பண்டிகை கொஞ்சம் போகிறதுக்காக எங்களுக்கு பிரச்சனை.
Thank you, thank you.
Pass பண்ணி.
அவர்கிட்ட கொடுத்துரு, அவர்கிட்ட கொடுத்துரு.
பாஸ் பண்ணி பாஸ்.
அமரோகராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. அஸ்மின் பராத்மன் அனுபாத்ம கல்பே த்வமித முத்தாபித பத்மயோனிகி.
பிறந்த நாள் வாழ்த்து.
இப்ப திரும்ப நீங்க காட்டுங்க, முகத்தை காட்டுங்க. ஜெயந்தி வாங்க. Thank you, thank you, thank you.
ஆ.
தீர்க்க சுமங்கலி, தீர்க்க நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும். அதுதான் முக்கியம். ஆத்மன் அனுபாத்ம கல்பே த்வமித முத்தாபித பத்மயோனிகி அனந்த பூமா மமரோகராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. நல்லா வாழ்க வளமுடன், நல்ல தீர்க்க சுமங்கலியா, நோய் நொடி இல்லாம நல்ல மன அமைதியோட இருக்கணும். எதுவுமே இனிமேல் படபடலாம் இருக்கக்கூடாது.